அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். அல்லாஹுவின் மீது சத்தியமாக இந்த இறுதி சமுதாயத்தில் உள்ள யூதரோ கிறிஸ்தவரோ யாரேனும் ஒருவர் என் மார்க்கத்தை பற்றி கேள்விப்பட்ட பிறகு நான் கொண்டு வந்த மார்க்கத்தை நம்பிக்கை கொள்ளாமல் மரணித்தால் அவர் நரகவாசிகளில் ஒருவராகவே இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் இருநூற்று நாற்பது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆன் மக்களுக்கு மத்தியில் வாழ்க்கை நெறியாக முன்வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டவுடன், இதற்கு முன்பாக வேதங்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்த எவராக இருந்தாலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆனை ஏற்று நடக்க வேண்டும். அதாவது யூத கிறித்தவ கொள்கைகளை வேதத்தின் அடிப்படையில் பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய கொள்கையை மேம்படுத்திக் கொள்ளும் பொருட்டு குர்ஆனை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு நடக்க துவங்கிவிட வேண்டும். இதுதான் அவர்களுடைய மறுமை வெற்றிக்காக அவர்கள் செய்யக்கூடிய முறையான முயற்சி என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. அன்பிற்குரியவர்களே, வேதத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதையே நடைமுறைப்படுத்தலாமே, ஏன் அதை விட்டுவிட்டு குர்ஆனை பின்பற்ற வேண்டும் என்று பலருக்கு கேள்வி எழலாம். ஏனென்றால் இது எப்படி இறை வேதமோ அதுபோன்றுதானே அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கையும் இறை வேதத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது என்பதுதான் அந்த சந்தேகத்திற்கு காரணம். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொள்கையை மட்டமானது, தரம் தாழ்ந்தது என்று குறிப்பிடவில்லை. ஒரு இறை தூதர் மக்களுக்கு மத்தியில் கொள்கையை சொன்னார். அவருடைய காலத்திற்கு பிறகு அதை பின்பற்றி மக்கள் நடந்து வந்தார்கள். காலப்போக்கில் அந்த கொள்கையில் மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், இடை சிறுகல்கள் போன்ற நிலை ஏற்பட்ட காரணத்தால் அல்லாஹ் அதை புனர் நிர்மாணம் செய்யும் பொருட்டு மற்றொரு தூதரை அனுப்பி அவருக்கு இறை செய்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றான். இந்த இறை ஏற்பாட்டை பொருந்திக் கொள்ளும் விதமாகவே அவர்கள் இவ்வாறு தங்களுடைய நிலைமைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் விளங்கி செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.